கும்மிருட்டில் கேட்ட கோர சத்தம், மின்னல் வேகத்தில் சீறிய டூவீலர், தூள் தூளாய் சிதறிய மோட்டார் பைக், சாலை எங்கும் படர்ந்த சிவப்பு நிறம், பகீர் கிளப்பும் தக்கலை சம்பவம். கன்னியாகுமரி மாவட்டம் மேக்கா மண்டபம் அருகே அமைந்துள்ளது பிளாங்காலை. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஜீஜு மோன். பதினாறு வயதான இவர் அதே பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். ஜி ஜே மோன் அடிக்கடி இருசக்கர வாகனத்தில் பள்ளிக்கு சென்று வருவது வழக்கம். இவ்வாறு கடந்த பதினாறாம் தேதி பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்துள்ளார். அதன் பிறகு ஞாயிறு விடுமுறை தினத்தை தனது வீட்டில் கழித்துள்ளார். பின்னர் மாலை நேரத்தில் தனது நண்பர் தனீஷுடன் சேர்ந்து வெளியே சென்றுள்ளார். வெளியே சென்ற நண்பர்கள் இருவரும் இரவில் வீட்டுக்கு புறப்பட்டுள்ளனர். அப்போது சுமார் எட்டு முப்பது மணி அளவில் ஜீஜு மோன் மற்றும் தனீஷ் இருவரும் மூலச்சல் சாலை வழியாக வேகமாக சென்றுள்ளனர். அதே நேரத்தில் அதற்கு எதிர் திசையில் இருந்து ஏராளமான வாகனங்கள் வந்துள்ளது. இவ்வாறு வந்த இருசக்கர வாகனத்தில் ஒன்று சற்றும் எதிர்பாராத நேரத்தில் ஜிஜி மோன் பைக்கிற்கு நேராக மோதுவது போல் வந்துள்ளது. இதனை சுதாரித்து திருப்புவதற்குள் இரண்டு பைக்குகளும் மின்னல் வேகத்தில் படாரென மோதி சிதறி உள்ளது. இந்த கோர விபத்தில் இரு வாகனங்களிலும் பயணித்த மூவரும் தூக்கி வீசப்பட்டனர். இரண்டு பைக்குகளும் தூள் தூளாக சிதறியுள்ளன. அப்போது அந்த சாலையில் பயணித்த பயணிகள் சிலர் தங்களது வாகனங்களை நிறுத்திவிட்டு விபத்தில் சிக்கி படுகாயத்தோடு கிடந்த இளைஞர்களை காப்பாற்ற முயன்றுள்ளனர். அதற்குள் அங்கிருந்த சிலர் உடனே இதுகுறித்து தக்கலை காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் அங்கு படுகாயத்தோடு கிடந்த மூவரையும் மீட்டு தக்கலை அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைத்துள்ளனர். அப்போது ஜிஜி மோனை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே அவர் இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். பின்னர் படுகாயத்தோடு உயிருக்கு போராடிய அவரின் நண்பர் தனீஷ் அதே பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அது மட்டுமல்லாமல் மற்றொரு வாகனத்தில் வந்தவரும் படுகாயமடைந்த நிலையில் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து விபத்து குறித்து அவரவர் குடும்பத்தாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அதன் பின்னர் தக்கலை அரசு மருத்துவமனைக்கு சென்ற ஜிஜி மோன் பெற்றோர் மற்றும் குடும்பத்தார் அதிர்ச்சியில் கதறி அழுதுள்ளனர். இதற்கிடையில் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது இணையத்தில் பரவி வருகிறது. சமூக வலைதளத்தில் இதனை பார்த்த சமூக ஆர்வலர்கள் சிலர் நாடு முழுவதும் பெருகி வரும் வாகன போக்குவரத்துக்கு ஏற்றபடி சாலை விதிகள் அதிகரித்து வருகிறது. போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்காமல் அஜாக்கிரதையாக வாகனங்களை ஓட்டி செல்வதும் விபத்துகளுக்கு முக்கிய காரணமாக அமைகிறது எனவும் கூறியுள்ளனர். மேலும் இவ்வாறு ஏற்படும் சாலை விபத்துகளால் விலைமதிப்பற்ற மனித உயிர்கள் உயிர் போகிறது. அது மட்டுமல்லாமல் எதிர்பாராமல் இவ்வாறு விபத்துகளில் சிக்கிக் கொள்பவர்கள் உடல் உறுப்புகளை இழந்து பரிதவிக்கும் நிலையும் ஏற்படுகிறது. இதன் காரணமாக சாலை விபத்துகளை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் தலைக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும் என கூறுகின்றனர். இந்த கோர விபத்தில் சிக்கி காயமடைந்த மூவருமே தலைக்கவசம் அணியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.